Oh, the pakka babae, a pavilion ur ur, the odor of her anger, mo santa la ma popo, sensor nada die. Shit. He didn't give his number and went out. That idiot. இப்போ தெரியுது ஏன் உன் தப்ப குறையலன்னு இன்னைக்கு ஈவினிங் பிரியதர்ஷனை பார்க்க போறோம் அவரை பார்த்தோம்னா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்னு நினைக்கிறேன் எனக்கு ஏதோ இது தப்பா படுது இன்னைக்கு காலையில அவர் கூட ஒரு பொண்ணு கார்ல போனதா ம் நீ வேணா பாரு இந்த குற்றத்துக்கு எல்லாம் காரணம் பிரிய தான் இருக்கும் சும்மா கண்ட டிடெக்டிவ் அவளை படிச்சுட்டு அது மாதிரி வளராத பேசிக்கா ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கோ அவன் ஒரு ஆம்பளையே இல்லை அவனால ஒரு பொண்ணை கற்பழிக்க முடியாது அப்ப அவன் பீஸ் போன பல்பா நாங்க ரெண்டு பேரும் பிஎஸ்சி சைக்காலஜி ஒன்னாதான் படிச்சோம் அவன் ஆண்மை இல்லாத ஒருத்தன். அவன் நடையும் பேச்சும் எல்லாமே ஒரு மாதிரி ஃபெமினிஷா இருக்கும் நீ அவன் கூட பேசி இன்னும் பழகல அதான் அவன் கூட ஒரு நிமிஷத்துக்கு மேல பேசணும்னா எல்லாரும் சேர்ந்து அவனை ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க அதுக்கப்புறம் ஒன்னும் பேச மாட்டான் ஹலோ அரவிந்தா ஆமா எங்க இருக்க நான் இங்க கொடைக்கானல் ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் ஹலோ நீங்க யாரு போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க வீட்டு வாட்ச்மேன் ஸ்டேஷனுக்கு என்ன கேஸ் கேஸ் சும்மா இருடி வர நானே உன அடிச்சு கொன்னுடுவேன் ஏய் நீ விடு இவளுக்கு போதை தெரியட்டும் இவளை நானே கவனிச்சுக்கிறேன் வே இஸ் மெஜ் மஹ் கு ஏன் பெட்ரூமில் தான் படிப்பியா ஒன்னா இன்னியும் இந்த மாதிரி தான் இருக்க ஆமாம் சார் இந்த வண்டி நம்பரை சொல்ல பி என் ஃபிஃப்ட்டி செவன் கே ஆ டபுள் ஃபைவ் டபுள் பூஜ்ஜியாறு சார் என் பேர் அருவிந்த் உள்ளே போ ஆ யோ எட்டு ஐயா அந்த வண்டி நம்பர் ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்து அட்ரஸ் வாங்க சொல்லுங்கள் மேடம் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தா நீ அந்த ஜிஎஸ்டிவி சார் ஓ நீ தான் அந்த ஹீரோவா நம்ம சாம் போலீஸே உன்னை ஹீரோ வந்து அட்டிங் சார் பிரசு சார் என்னடா அவனா பிரசு பிரசு தூய் தூய் காட்டுற பைத்தி மாடா நீ உனக்கு ஏற்கனவே வாங்கினது பத்தாதா இன்னும் வேணுமா நான் அப்புறம் வச்சுக்கிறாரு குற்றவாளி இங்க தான் இருக்கான உனக்கு எப்படி தெரியும் சார் எனக்கு எதுவும் தெரியாது சார் அப்புறம் எப்படி அந்த நியூஸ் உங்க சேனல்ல வந்தது சார் அந்த பொண்ணை பத்தி தான் சார் சொன்னேன் வேற எதுவும் தெரியாது நீங்க டாக்டர் மதிவதனி தானே ஆமா நீங்க எங்க என்ன பண்றீங்க நீங்க தேடிட்டு இருக்க குற்றவாளி பிரியதர்ஷன் என்னோட காலேஜ்மேட் அவர் ஒரு டாலண்டான டாக்டர் அவரால் அந்த நாலு பொண்ணு பேச வைக்க முடியும் அதான் அவரை தேடி இங்க வந்த ஆனா நீங்க இங்க அவரை ஒரு குற்றவாளியை தேடிட்டு இருக்கீங்க நிச்சயமா அவரால் இந்த குற்றம் பண்ணிருக்க முடியாது எப்படி சொல்றீங்க அந்த நாலு பொண்ணுங்களை கற்பழிக்கப்பட்டிருக்காங்க அவனால அதை பண்ண முடியாது ஹலோ ஓகே சார் மை ஏய் ஏய் அந்த பொண்ணு தான் விசாரிங்க இவனை எப்படி உனக்கு தெரியும் இவன் என்ன ஒரே நல்ல டாய்லெட் ஆகிட்டான் டாக்டர் இதுக்கு என்ன சொல்றீங்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்க அவனை பிடிக்கலனா அந்த பொண்ணுங்கள்லாம் காப்பாற்ற முடியும் அந்த ட்ராயர்ல இருந்து டைரி ஃபுல்லாக செக் பண்ணிட்டீங்க செக் பண்ணிட்டேன் சார் இந்த ஃபோட்டோஸில் இருக்கிற எல்லாரையும் நேரில் கூப்பிட்டு விசாரிச்சா அவனை ஈஸியாக பிடிச்சிடலாம் சார் சார் நீங்க டாக்டர் பார்க்கணும் அவர் வெளியே போயிட்டார் அவர் மொபைல் நம்பர் இருக்கா மொபைல் நம்பர் தெரியாது சார் சொல்கிறியா ஸ்டேஷனில் வச்சு நீங்க யார் சார் போலீஸ் தா சார் தா சார் விட்டுரு சார் சார் நாட் ரிச்சபிள் சார் அவன் இங்கே தான் இங்கேயோ இருக்கான் அவன் கொடைக்கானல் விட்டு தப்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவனை பிடிச்சாக்கணும் ஒரு வண்டியை விடாதீங்க சார் பைபாஸ்ல எல்லா வண்டியும் தரவா செக் பண்ணிட்டு இருக்கோம் சார் ஓகே ஒரு வண்டி விடாதீங்க எஸ் சார் அவனை எப்படியாவது புடிச்சாகணும்

இது வரைக்கும் போலீஸ் சொன்ன ரிப்போர்ட்டை வச்சு பார்க்கும்போது முதல்ல பாதிக்கப்பட்ட தீபிகாவோட அண்ணன் வசந்த் டிஎன்சி காலேஜ் தான் படிச்சிருக்கான் ரெண்டாவதா பாதிக்கப்பட்டது யாழ்னி அவளோட அண்ணன் தமிழ் வாணனும் அதே டிஎன்சி காலேஜ் தான் மூணாவதா பாதிக்கப்பட்ட தாரணி பிரியதர்ஷனோட பக்கத்து வீட்டு பொண்ணு கொஞ்சம் திமிர் பிடிச்சவளாவும் இருந்திருக்கா நாலாவதா பாதிக்கப்பட்ட பொண்ணோட ஹஸ்பண்ட் ராஜேஷ் அவனும் டிஎன்சி காலேஜ் தான் படிச்சிருக்கான் நீயும் டிஎன்சி காலேஜ் பிரியதர்ஷனும் டிஎன்சி காலேஜ் ஸோ இன்னுமா உனக்கு புரியல கூட படிச்ச மூணு பசங்களோட சம்பந்தப்பட்ட பொண்ணுங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த பக்கத்து வீட்டு பொண்ணும் திமிர் பிடிச்சவளா இருந்திருக்கா பிரியதர்ஷன் பெண்மை கலந்த ஆம்பளையா இருந்திருக்கான் சோ அரவிந்த் பிரியதர்ஷன் பத்தி ஏதாவது நியூஸ் தெரிஞ்சதா இல்ல சார் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் நீ நம்ம ரிப்போர்ட்டர் குமாரை कांटेक्ट பண்ண எதுக்கு சார் बिकॉज அந்த பிரியதர்ஷன் பத்தி நல்லா தெரியும் உங்களுக்கு அவருடைய போன் நம்பர் அட்ரஸ் யூ எஸ்எம்எஸ் பண்றேன் உங்களுக்கு ஓகே சார்

இவ்ளோ டேலண்டடா படிச்ச உன்னாலேயே அந்த லாக்க ஓபன் பண்ண முடியலையா சரி இப்ப நான் எங்க வரணும்

பிரியதர்ஷன்ன கூப்பிட மாட்டியா ஐயோ நான் அப்படி இல்ல சாரி பிரியதர்ஷன் நான் சொல்றது கொஞ்சம் உன்னை ஹிப்னடைஸ் பண்ண போறேன் நீ என்ன சொல்லல நான் பார்க்க மாட்டேன் கேட்க மாட்டேன் நோ ஆ ஓகே கத்தியை கொடுத்த வீர தான் கேட்டிருந்தா போட்களுக்கு போய் வீரன் நிரூபிச்சிருப்பேன் ஆனால் நீங்க என்னோட ஆன்மீகம் சோதிச்சு பார்த்துக்கீங்க டு கன் கார் லுக்கின் டு மை ஆஸ் 我。<laughs> என் தலையில் இன்ன விதி என்று எழுதி அந்த இறைவன் செத்து விட்டானோ ஆம்புலன்ஸ் கால் பண்ணுங்க ஆம்புலன்ஸ் அட்ரஸ் வந்து ஃபைன் ஃபாரஸ்ட் இன்டீரியர் பங்களா

一个破。